ஒரு சில ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு விடுதிகள் இருக்கு இல்லையா, தங்குற விடுதிகள், அந்த தங்குற விடுதிகளில் வர்ற பார்க்கிங் இருக்கிறதுக்கு ஏற்றாற் போல பத்து பார்க்கிங் இருந்தால் பத்து டிரைவர்ஸ் தங்குறது போல அங்கே இருப்பிட வசதியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை ஒரு விதியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இது என்னன்னா ரொம்ப நல்ல கான்செப்ட் இது. டிரைவருக்கு இடம் இல்லை, ஸோ எல்லா கெஸ்ட்டும் டிரைவரை கூடவே படுக்க வச்சுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போது பெரும்பாலான டிரைவர்ஸ் காரில் தூங்குறாங்க. காரில் சீட்டில் சாஞ்சிக்கிட்டு தூங்குனா அது ஒரு போதுமான முழுமையான ஓய்வாக இருக்காது. அப்போ அரைகுறையாக தூங்கிட்டு காலையில் வண்டி ஐடியான்னு சொல்லும்போது அந்த டிரைவர்களுக்கு போதுமான ஓய்வு இல்லாததுனால் சாலைகளில் விபத்து ஏற்படுகிறது. அப்படின்றதுனால இதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இந்த ஏற்பாடை பண்ணுங்க. எத்தனை வண்டி பார்க்கிங் இருக்கோ அத்தனை ரூம் இருக்கணும் என்று சொல்லியிருந்தார்கள். அது செயல்படுத்தப்படவில்லை என்று அன்னைக்கு தினமலரில் செய்தி வந்திருக்குது. இது மட்டுமல்லாமல் அந்த சட்டத்தில் இதற்கான ப்ரொவிஷன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இது முறையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை யார் கண்காணிப்பது அப்படின்ற ஒரு அத்தாரிட்டியை டிஃபைன் பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய லேக்குனா. அப்ரூவல் கொடுத்துருவாங்க, அப்ரூவல் இல்லாமல் டிரைவர் குவார்ட்டர்ஸ் இல்லாமல் ஒரு விடுதி கட்டப்பட்டிருக்கிறதா என்பதை யார் போய் சூப்பர்வைஸ் பண்ணுறது? அதற்கான ப்ரொவிஷன் அதில் இல்லைன்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. சம்மந்தப்பட்டவர்கள் சரி செய்வார்கள் என்று பார்ப்போம்.